சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை பற்றி பார்க்கலாம். கேளக்கிய சித்தரை வழிபாடு செஞ்சதால் எனக்கு என்ன பலன் ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேளக்கிய சித்தர் அப்படின்னு வந்து யார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து கேளக்கிய சித்தரை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்காங்க. நானும் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். இவர் நான் வந்து அபிஜித் நேரத்தில் வழிபாடு செஞ்சேன். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவருடைய வழிபாடு செய்ய செய்ய ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அற்புதங்கள் எனக்கு நடந்துட்டு வருது. ஒவ்வொரு நாளும் உண்மையாலுமே எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய பிரச்சனையை முன் வச்சு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சேன் அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அடுத்த நிமிஷம் அடுத்த நாள் அப்படிங்கிற போது எனக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. இவர் யார், கேளக்கிய சித்தர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா வந்து இந்த முருக பக்தர்களுக்கும் சிவன் பக்தர்களுக்கும் கண்டிப்பாக கேளக்கிய சித்தருடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் வந்து நானும் வந்து கேளக்கிய சித்தரை வந்து முருக வழிபாடு செய்யும் போது தான் வந்து அவருடைய அருள் எனக்கு கிடைச்சது அப்படின்னு நானும் வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மை. எனக்கு நானும் பல நாட்கள் வந்து வ வழிபாடு செஞ்சு எனக்கு ஏற்பட்ட ஒரு நல்லதை தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக கேளக்கிய சித்தரின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு வந்து கிடைச்சது. நான் வந்து முதல்ல வழிபாடு செய்யும்போது புது அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சேன். எனக்கு வந்து முதல் நாள் காட்சி எதுவுமே தெரியல. அடுத்தடுத்த நாட்களில் வந்து தொடர்ந்து நான் வழிபாடு செய்யும்போது எனக்கு வந்து பட்டர்ஃப்ளை வடிவிலும் காட்சி கொடுத்தாரு. விபூதி வாசனை, சந்தன வாசனை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அற்புதங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போதே வந்து அவருடைய அந்த மந்திரம் ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படிங்கிற மந்திரம் எனக்கு ஒலிக்கிறத வந்து என்னால் உணர முடிஞ்சது. அந்த டைமில் வந்து எனக்கு பக்கத்தில் யாரோ நிற்கிற மாதிரி நான் உணர்ந்தேன். அதுவும் எல்லாம் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டு நாளில் கண்டிப்பாக தீருது. நம்பிக்கையோடு ஆனால் வழிபாடு செய்யணும். நாம் அப்படி வழிபாடு செய்யும் போது நம்ம பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். நமக்கு வழிபாடு செஞ்சு பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவர்களுடைய கர்மாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அதுக்கப்புறம்தான் வந்து ஒரு நன்மை நடக்கும். இந்த கேளக்கிய சித்தருடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான். நம்ம எத்தனையோ கடவுளை வழிபாடு செய்வோம், நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் தீரல அப்படின்றவங்க கேளக்கிய சித்தருடைய மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் தீரும். வந்து கடவுளை வழிபாடு செய்வதற்கான சமம்தான் இந்த சித்தரை வழிபாடு செய்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ சித்தர்களை வழிபாடு செஞ்சாலே வந்து நமக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு வந்து சித்தர்கள் மூலியமாக தான் வந்து நமக்கு வந்து பூர்த்தி அடையும் அப்படின்னே நான் சொல்லுவேன். அவருடைய இந்த மந்திரம் நம்மளுடைய கண்ணில் பட்டது, நமக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீந்துடுச்சு அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா நானும் முதல் முதல்ல எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. சரி நானும் வந்து முருகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து என் கண்ணில் பட்டது. நானும் நான் தொடர்ந்து ஒரு பத்து மாதமாக வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணிட்டு வரேன். எனக்கு பத்து மாதத்தில் கிடைக்காத அந்த ஒரு இது வந்து பாக்கியம் வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் கேள்விப்பட்டேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், சித்தர் இருக்கிறது உண்மை அப்படிங்கிறத வந்து நான் வந்து நேரடியாகவே பார்த்துருக்குறேன். ஏன்னா இங்கே ஒசூரில் வந்து பிரம்மமலைக்கு அடியில் வந்து குகைக்குள்ளே வந்து சிவன் இருக்கார். அந்த சிவன் பக்கத்தில் வந்து அவங்க உக்காந்து இந்த தியானம் செய்கிறத வந்து நான் கண் கூட பார்த்துருக்குறேன். அதை அதை வச்சு தான் வந்து நம்ம வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நானும் ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே பவர்ஃபுல் மந்திரம்தான். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி தீர்ந்துட்டு வந்தது. அதை தொடர்ந்து நானும் பல நாட்களாக வந்து வழிபாடு செஞ்சிட்டு வரேன். சக்ஸஸ் தான் நடந்திருக்கு அப்படின்னே நான் சொல்லுவேன். எனக்கு வந்து சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தது, அதையெல்லாம் தீரணும் அப்படின்னு தொடர்ந்து நானும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சொல்லிட்டு வந்தேன் இந்த மந்திரத்தை. எனக்கு வந்து ஒரு அஞ்சு நாளில் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைச்சது. அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியாத நாளில் வந்து நான் வந்து அபிஜித் நேரத்தை வந்து பயன்படுத்தினேன். அந்த நேரத்துலேயும் வந்து எனக்கு வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அபிஜித் நேரம் அப்படிங்கிறது வந்து காலையில் பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள்ளே இருக்கிற டைம் தான் அபிஜித் நேரம். இந்த அபிஜித் நேரத்தில் வந்து நிறைய தேவர்களும் முனிவர்களும் வந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ராமர் சிலையை வந்து அபிஜித் நேரத்தில் தான் வந்து இப்போ வந்து வச்சு வழிபாடு செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றியும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த அபிஜித் நேரம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான டைமு. அந்த நேரத்தில் வந்து நம்ம எது நினச்சி வேண்டி நம்ம தீபம் ஏற்றுற வழிபாடு செய்கிறோமோ அது வந்து உடனே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்குது. அது வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் அப்படின்னே சொல்லுவேன். நானும் நிறைய நாளில் வந்து அந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தியிருக்கிறேன். உண்மையாலுமே பவர்ஃபுல் நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பல நேரங்களில் வந்து வழிபாடு செஞ்சு எனக்கு வந்து பல நன்மைகள் வந்து நடந்திருக்கு. கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படிங்கிற மந்திரம் வந்து எனக்கு ரொம்பவே ப ஒர்க் அவுட் ஆச்சு. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை தீருது அப்படின்னா உண்மையாலுமே எனக்கு ஒரு சந்தோஷம்தான். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.